வாங்க முருகண்ணே, என்ன வேணும்?
ஏதாவது நோய்க்கான ஒரு மருந்து கொடுங்க.
ஏதாவது நோய்க்கு மருந்தா? முருகண்ணே, என்ன யோசனை பலமா இருக்கு? முருகண்ணே, என்ன யோசனை?
அதெல்லாம் இல்லப்பா, பாயரோட நேட்டிவோ கொடுங்க.
சரியா சொன்னீங்க முருகண்ணே. பயிருக்கு பாதுகாப்புன்னு வரும்போது தவறான முடிவு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால பாயரோட நேட்டிவோ தான் சரியான தேர்வு. ஏன்னா பாயரோட நேட்டிவோ ஒரு அற்புதமான நோய் மருந்தாகும். அது தன்னோட மெசோசிஸ்டமிக் செயலால பயிர்களை எப்போதும் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வைக்குது. பயிர்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பது இயற்கை சூரிய தகடுகளான கண்ணாடி தோகை இலையே. இவை பயிர்களின் ஊட்டச்சத்துக்களை குறையாமல் பாதுகாக்கின்றது. நேட்டிவோ நீண்ட நாட்களுக்கு பயிர்களை பசுமையாகவும் ஆரோக்கியமாகவும் வளர உதவுகிறது. நேட்டிவோவை தவிர வேறு எதிலும் சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். நேட்டிவோவை உபயோகித்து பயிர்களின் அபரிமிதமான விளைச்சலை பெற்று பயன்பெறுங்கள். பாயரின் நேட்டிவோ உபயோகிப்பதன் மூலம் சிறிய முதலீட்டில் பெரிய லாபம் பார்க்கலாம். ஒவ்வொரு தானியமும் ஆரோக்கியமாக வளமாக ஜொலிக்கும். இனி முழுமையான வளம் பெருகும் வைரமணிகளைப் போல. பாயரின் நேட்டிவோ சமரச.